தமிழகத்தை தேடி வந்த அரசியல் உச்சத்துக்கு கொடுக்கப்பட்ட ராஜ மரியாதை.
இவர் பேரே சொன்னது பெருமை சொன்னது கடலும் கடலும் கை தட்டும். இவர் உலகம் தாண்டிய உயரம் கொண்டது நிலவு நிலவு தலை முட்டும்.
வரலாற்று சிறப்புமிக்க கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில்ல சுவாமி தரிசனம் செய்வதற்காக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் தனது குடும்பத்தோட தரிசனம் செஞ்சிருக்காரு. தமிழரின் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டையோட கோவிலுக்கு வருகை தந்த அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டிருக்குது. இவருமே பூர்வீகமா ஒரு தமிழர் அப்படின்றத சொல்லிக்கிறதுல ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரியாக இவர் அடிக்கடி சொல்லிட்டு வராரு.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.